வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பாஜ மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
1000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கங்கை நீர் இங்கே கொண்டு வரப்பட்டது. கங்கைக்கும் காவிரிக்கும் மிகப்பெரிய இணைப்பு இருந்தது என்பதை ராஜேந்திர சோழன் அன்று உறுதிப்படுத்தினார். இன்று அதை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உறுதிப்படுத்துகிறார். இதுதான் நம்ம நாட்டின் மாண்பு, ஆன்மா. காவிரியும் கங்கையும் இணைந்திருக்க வேண்டும். வேற்றுமையில் ஒற்றுமைதான் நமது நாட்டின் மிகப்பெரிய ஒரு தகுதி, பெருமை. ஆனால் சில நேரங்களில் பிரிவினையை பேசியே தமிழகத்தில் அந்த தேச ஒற்றுமைக்கு மிகப்பெரிய பாதகம் ஏற்படும் அளவிற்கு பல குரல்கள் எழுகிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உங்களுடன் ஸ்டாலின் என்று தனியார் மருத்துவமனையில உட்கார்ந்து கொண்டு காணொலி மூலம் மக்கள்கிட்ட பேசுறதை விட அரசாங்க மருத்துவமனையில உங்களோட ஸ்டாலின் என்று அரசாங்க மருத்துவமனையில சென்று சிகிச்சை எடுத்துக்கிற ஆஞ்சியோகிராம் அங்க இல்லையா? ஏன் இந்த கேள்வியை கேட்கிறேன் என்றால், இது எனக்கு எந்த பாராபட்சமும் இல்லை, நான் டாக்டர் தான். ஆனா அரசாங்க மருத்துவமனையில் வருபவர்களுக்கும் தனியார் மருத்துவமனைக்கு வருபவர்களுக்கும் அதே மாதிரி சிகிச்சை இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு அரசாங்கத்தின் நோக்கம். அப்ப அமைச்சர்கள் ஒரு ராஜேந்திர பாலாஜியோட, செந்தில் பாலாஜியோட தம்பி வெளியூருக்கு போறாராம், வெளிநாட்டுக்கு போறாராம். செந்தில் பாலாஜி தம்பிக்கு இங்கே சிகிச்சை இல்ல, அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. அப்ப யாருமே அரசாங்க மருத்துவமனைக்கு போக மாட்டோம், நாங்க வெளிநாடு போவோம், இல்லைன்னா வேற மருத்துவமனைக்கு போவோம்னா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அரசாங்க மருத்துவமனைக்கு தான் சென்று தடுப்பூசி போட்டுக் கொண்டார்கள். ஆனா இங்க முதலமைச்சர் அவர்கள் தனியார் மருத்துவமனைக்கு தான் சென்று ஊசி போட்டுக் கொண்டார்கள். ஆக மக்களுக்கு கொடுப்பதைத்தானே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது நான் நீங்க மக்களோடு மக்களா இருக்கிற நீங்க சொல்றதுனால இந்த கருத்தை சொல்றேன், இல்லைன்னா இந்த கருத்தை சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. திருட்டெல்லாம் இல்ல, கிட்னி திருட்டெல்லாம் இல்ல, அது ஒரு முறைகேடு. நான் கேட்கிற ஒருத்தர் திருட நம்ம வீட்டுக்கு வந்துட்டா திருடெல்லாம் இல்ல, ஏதோ கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவோமா? எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. அது முறைகேடு என்று நீங்கள் பூசி மெழுகினீர்கள் என்றால் எவ்வளவுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் அங்கே ஆழ புதைந்திருக்கிறது என்பதையும், இந்த கிட்னி திருட்டினால் மக்கள், ஏழை மக்கள், பாமர மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மருத்துவமனைக்கு நாங்க சிறுநீரக அறுவை சிகிச்சை லைசன்ஸ் ரத்து போயிட்டோம்னு சொல்றது மட்டும் இல்ல, இது இன்னும் எவ்வளவு நடந்திருக்கிறது. இதுல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பங்கெடுத்து இருக்கிறார்கள். அதாவது பலாத்கார பிரச்சனையா இருந்தாலும் சரி, பாலியல் தொந்தரவா இருந்தாலும் சரி, கொலை கொள்ளையாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு கிட்னி திருட்டாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே திமுகவின் நிர்வாகிகளுக்கு பங்கு இருக்கிறது என்பதை மிக மிக வேதனை. நீதிமன்றமே சொல்லிடுச்சு, இறந்தவர்களின் பெயர்கள் அதிகமாக பீகாரின் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறது, அது நீக்கப்பட வேண்டும் என்று. அப்ப நீதிமன்றம் சொல்ல, இவங்க என்னன்னா திமுக போன்றவர்கள் இறந்தவர்களின் வாக்காளர் பட்டியலில் இருந்தாதான் இவங்களுக்கு வசதி.
அதை வைத்துதான் இவங்க வெற்றி பெறுகிறார்கள். அதனால அவங்கள நீக்கப்பட்ட உடனே இவங்க பதற்றம் அடைகிறார்கள்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு பலத்த காற்றுடன் மழை பெய்தது. அதில் தேவாலா அரசு மேல்நிலைப் பள்ளி வகுப்பறை கட்டிடத்தின் மேற்கூரை காற்றில் பறந்தது. மேட்டுப்பாங்கான பகுதியில் அமைந்துள்ள வகுப்பறை கட்டிடத்தின் மேற்கூரை மழையில் ஒழுகியது. தொடர்ந்து கடந்த 2018ஆம் ஆண்டு PWD சார்பில் கட்டிடத்தின் சிமெண்ட் மேல்கூரையில் தகர ஷீட்டுகளால் மேல்கூரை அமைக்கப்பட்டது. தரமின்றி அமைக்கப்பட்ட மேல்கூரை இரவு வீசிய காற்றில் அடியோடு பெயர்ந்து சுமார் 200 மீட்டர் தொலைவிற்கு பறந்து சென்றது. அங்கு வசிக்கும் ஜெமீலா மஜீத் என்பவரின் வீட்டு கூரை மீது விழுந்ததில் கூரை பாதிக்கப்பட்டது. மேலும் காற்றில் பறந்த ஷீட்டுகள் வீட்டின் ஒரு பக்க மேற்கூரையை உடைத்து வாசலில் விழுந்தது. இதனால் வீட்டினுள் உறங்கிக் கொண்டிருந்தவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். பகல் நேரத்தில் இந்த சம்பவம் நடந்திருந்தால் பெரிய அளவிலான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கக்கூடும். பாதிக்கப்பட்ட பகுதியை கூடலூர் MLA Jayaseelan, councillor Sekar, முன்னாள் MLA Dravidamani உள்ளிட்டோர் நேரில் ஆய்வு செய்தனர். பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு இழப்பீடு பெற்றுத்தரப்படும் என தெரிவித்தனர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை அக்கரையை சேர்ந்தவர் மகேஷ்குமார். இவரது மூத்த மகள் நிஷாந்தினி ACR சாலை வெட்டுவான்கேணியில் உள்ள பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கிறார். மாலை பள்ளி முடித்து ஆட்டோவில் வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தார். வெட்டுவாங்கேணி ரோட்டில் இறுதி ஊர்வலம் சென்று கொண்டிருந்தது. அதில் சிலர் மதுபோதையில் நாட்டு வெடியை பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் ரோட்டில் வீசி ஆட்டம் போட்டனர். ஆட்டோவில் வந்த மாணவி நிஷாந்தினியின் முகத்தின் மீது வெடி பட்டு வெடித்தது. இதில் நிஷாந்தினியின் முகம் சிதைந்தது. துடிதுடித்த நிஷாந்தினியை மீட்டு ராயப்பேட்டை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். மகேஷ்குமார் நீலாங்கரை போலீசில் புகார் கூறினார். போலீசார் ஒருவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மதுரை மாவட்ட வளர்ச்சிப் பணிகள் குறித்து கோரிக்கைகள் அடங்கிய மனுவை கலெக்டர் பிரவீன்குமாரிடம் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு வழங்கினார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
4.5 ஆண்டு காலம் ஒரு அரசாங்கம் மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றாமல், ஏற்கனவே இதே முதலமைச்சர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது இதே முதலமைச்சர் வந்து மனுக்களை வாங்கினார். அந்த மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டதா? எத்தனை மனுக்கள் தீர்வு காணப்பட்டது? உரியவங்களுக்கு அந்த அவங்களுக்கான தீர்வு கிடைச்சிருந்தா எதுக்கு மனு கொடுக்குறாங்க? இனி 45 நாளில் இவங்க மனு வாங்கி எப்போ நிறைவேற்றி கொடுப்பாங்க? அதிகாரியை வாங்குறாங்க. அதிலும் குறிப்பிட்ட சில கோரிக்கைகளை தான் வாங்குறாங்களாம், மற்றெல்லாம் வாங்கலேன்றாங்க. எங்களுக்கு அதை பற்றி விரிவாக தெரியாது, வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் கேட்குறது என்னன்னா, இந்த அரசாங்கம் இனிமேல் இதே மாதிரி இன்னும் 1000 ரூபா கொடுக்குறவங்க இதிலே கெடுக்கிறான்றாங்க. இது வரைக்கும் அதில் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா 2,30,00,000 குடும்ப அட்டைகளில் வழங்கப்பட்டது என்னன்னா 1,16,00,000 பேருக்கு முதல் கட்டமாக வழங்கினாங்க. மீதி அற்றவங்களாம் தகுதியற்றவங்கன்னு சொன்னாங்க. இப்போ தகுதி உடையவராங்களா ஆயிடுவாங்களா? அவங்க தகுதி உடையவராங்களா ஆகுறதுக்கு இப்போ அவங்கெல்லாம் ஏற்கனவே வீடு விற்றுருந்தா வீடை விற்றுட்டாங்களா? 2 வீடு. இல்லை கார் வச்சுருந்தா காரை விற்றுட்டாங்களா? டூ வீலர் வச்சுருந்தா டூ வீலர் விற்றுட்டாங்களா? எதனால அவங்க தகுதி உடையவர் ஆகுறாங்க? எதை இந்த அரசாங்கம் வந்து எந்த விலக்கு கொடுத்துருக்கு, எதற்கு விலக்கு கொடுத்துருக்குன்னு தெரியல. எனவே இதெல்லாம் வந்து இதுவும் ஒரு என்ன சொல்றது, இது ஒரு அரசியல் ஸ்டண்டுன்னு சொல்லலாம். இது மக்களுக்கு கொடுக்குற அல்வாவாகவும் கூட சொல்லலாம். எது ஏதாவது சொல்லலாம்.
இப்போ நாமக்கல்ல கிட்னி திருட்டு, அது திமுகவுடைய
இது அதுக்கெல்லாம் போக வேண்டாம். இது மதுரை முழுக்க முழுக்க இன்னைக்கு மதுரை மாநகராட்சி நிர்வாகம் மிகவும் சீர்கெட்டு போயிருக்கிறது. இந்த சீர்கேட்டை சீர்தூட்டி நடவடிக்கை எடுக்கணும். முதலமைச்சர் கவனம் செலுத்தணும். இப்போ கூட இந்த நாங்கள் சொன்ன பந்தல்குடி வாய்க்காலுக்கு வந்து தீர்வு கிடைக்கலன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். திரைச்சீலையெல்லாம் போட்டதுனால 86 இப்போ 93 கோடி ரூபாய் சாங்ஷன் ஆயிடுச்சுன்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறார். நாங்கள் சொன்னோம் கரெக்டு, அந்த சூறை இழப்பதை எங்களுக்கு வரவேற்கிறோம். அதே நேரத்தில் அங்கே வர்ற 1 லட்சத்துக்கு மேற்பட்ட கழிவு நீர் வருது, 1 லட்சம் லிட்டருக்கு மேல் கழிவு நீர் வர்றது, அது ரீசுழற்சி மாதிரி பண்ணி அதை வைகாற்றில் விடணும். ஏன்னா பெருத்த அளவுக்கு அசுத்தமாகிறது இந்த வாய்க்கால் மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. இதை செய்யணும். இதுக்கு நாங்கள் ரீசுழற்சி முறையில் ஒரு மிஷின் கொண்டு வந்து அது மக்கள் பயன்பாட்டுக்கு இந்த கழிவு நீரே வைகாற்றில் கலக்காத அளவுக்கு செய்யணும்னு கலெக்டர்கிட்ட சொன்னேன். அதை உடனடியாக பார்க்குறேன் சார், எனக்கு சரியாக தெரியல, இப்போ தான் நிர்வாகத்துக்கு வந்திருக்கேன், உறுதியாக நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே மாநகராட்சி ஆணையாளராக சில காலம் பணியாற்றினார். அதனால் உறுதியாக நல்லதே நடக்கும். மதுரை மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டியதுதான் எங்களுடைய நோக்கம். மற்றதெல்லாம் அப்புறம் பார்க்கணும்.